கேரள மாநிலம் கண்ணூர் சிறையிலிருந்து தப்பியோடிய தமிழகத்தைச் சேர்ந்த ஆயுள் தண்டனை கைதி மீண்டும் கைது செய்யப்பட்ட நிலையில் தப்பியோடிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகியிருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் பிரசாத் வழங்க கேட்கலாம்.
எர்ணாகுளம் அருகே ஓடும் ரயிலில் இளம்பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்த வழக்கில் கடலூர் மாவட்டத்திற்குட்பட்ட விருதாச்சலம் பகுதியைச் சேர்ந்த கோவிந்தசாமியை கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட நிலையில் அவர் கண்ணூர் சிறையில் தண்டனை கைதியாக இருந்து வந்தார். நேற்று முன்தினம் அதிகாலை ஒன்று ஒன்றே கால் மணிக்கு திடீரென அவர் அங்கிருந்து மாயமானார். அவர் எங்கே சென்றார் என தெரியாத நிலையில் போலீசார் நகரம் முழுவதும் தேடினார்கள். கேரளா முழுவதும் உஷார்படுத்தப்பட்டு போலீசார் தேடி வந்த நிலையில் அந்த சிறையிலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் அவர் வந்து மீண்டும் கைதானார். இந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகியுள்ளது. ஏற்கனவே அவர் சாலையில் நடந்து சென்ற காட்சிகள்லாம் வெளியான நிலையில் தற்போது சிறைச்சாலைக்கு உள்ளே அவர் தப்பி ஓடுகின்ற காட்சி வெளியாகியுள்ளது. அவர் அவர் தங்கியிருந்த அந்த பத்து பி என்கின்ற அறையிலிருந்து கம்பியை முறித்து கொண்டு அதற்கு அதன் வழியாக வெளியேறுவது, அதே போன்று அவர் அவர் கையில் வைத்திருந்த அந்த போர்வை துணிகள் இதையெல்லாம் எடுத்துச் செல்வது போன்ற பல்வேறு காட்சிகள் அதில் பதிவாகி இருக்கின்றன. இந்த காட்சிகளை அடிப்படையாக கொண்டு சிறைத்துறையினுடைய உயர் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். ஏற்கனவே இவரோடு சிறையில் இருந்த தமிழகத்தைச் சேர்ந்த நான்கு கைதிகளுக்கு இவர் செல்லும் முன்பே இவர் செல்வார், தப்பிச் செல்வார் என்பது தெரிய வரும் எனவும் அவர்களை விசாரிப்பதற்கான நடவடிக்கையும் சிறைத்துறை அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி பிரசாத்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை ஏழு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.